நீங்கள் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சிங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிரான எவ்வளோ விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க. நீங்கள் இன்றைக்கி லட்டு மாதிரி மாட்டிருக்கீங்க. அதில் அரசியல் இருக்கான அரசியல் இருக்குது. 4 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட பிடிச்சிருக்கான். ஏற்கனவே ஒரு predicate offence state police file பண்ணிடுச்சு. இடி உள்ளே வந்திருக்கணுமா வந்திருக்கூடாதா? இதை பற்றி பேச நயினார் நாகேந்திரனுக்கு எந்த தார்மீக தகுதி இருக்கிறது? இது பிஎம்எல்ஏ வராதுன்னு நீ உடனே எடுத்த அடுப்புல நீ எப்படா சொல்லுவ? இவ்வளோ சீக்கிரம் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்தது? இப்போதானே விசாரணை நேஷன் ஸ்டேஜில் இருக்கு. அவன் ஒரு பிஜேபின்றதுனால நீங்கள் கிளீன் ஷீட் எடுத்த அடுப்புலேயே கிளீன் ஷீட் கொடுத்துட்டீங்க. பரந்தூர்லேயும் மேல்மாலையும் திமுக கூட்டணி கட்சிகளோட நிலை என்பது வெட்கக்கேடானது. போராடுற விவசாயி மேலே குண்டாசை போட்டாங்க. இது modi வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடின விவசாயிகள் மீது எடுத்த நடவடிக்கைக்கு ஒப்பான அதற்கு சமமான அடக்குமுறை. மாநில காவல்துறை மாநில அரசாங்கத்தோட ஒரு திட்டத்துக்கு எதிராக போராடுறான். அந்த பகுதியில் இருக்கவன் தேர்தலை புறக்கணிச்சான்னா அதுலேயும் 10 பேர் மேலே நீ கேஸ் போடுற, தேர்தலை புறக்கணிக்க தூண்டுனாங்க. அப்போ நோட்டா எதுக்கு வச்சிருக்க? எதுக்குடா நோட்டா வச்சிருக்கீங்க? இப்போ என்ன முட்டு கொடுக்குறானுங்க? யாருக்குமே கோயிலுக்குள்ளே போகாமல் ஆதிக்க சாதிகளையும் தடுத்தது தான் சமூக நீதியாக. வெக்கங்கட்ட பேச்சு இல்லை இது. இதையும் டிவியில் உட்காந்து பேசிட்டு நடந்து போகிறானுங்க. இது bjp கூட செய்யாத கேவலமான காரியத்தை இங்கே இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க.
tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு பிடிக்கப்பட்ட அந்த 3,98,00,000 ரூபாய் பணம் தொடர்பான வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்குது. நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அந்த பணம் என்னது இல்லைங்கிறாரு. ஆனால் வழக்கு போயிட்டு இருக்குது. நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுக்கவும் சொல்லியிருக்காங்க. காவல்துறை இதை வந்து குறி வச்சு எனக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு nainar nagendran ஒரு குற்றச்சாட்டு வேற வைக்கிறார். 200 கோடி மொத்தமாக தமிழ்நாட்டில் பிடிச்சிருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் நோட்டீஸு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறார். இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அப்படி வந்து அவர் nainar nagendran உத்தமராக வேஷம் கட்ட முடியாது. ரெண்டு விஷயம் இதில், 2-3 விஷயம் இருக்குது. இந்த வழக்கில் சிபிசிஐடி அதிகமாக கவனம், தமிழ்நாடு போலீஸ் கவனம் செலுத்துதுன்னா கவனம் செலுத்த தான் செய்யும். ஏன்னா ஒரு தனிநபர்கிட்டேருந்து 4 கோடி பிடிச்சிருக்காங்க, அவர் பொலிட்டீஷியன். மற்ற கட்சி இப்போ தமிழ்நாடு பூரா பிடிச்ச 200 கோடியோ 300 கோடியோ 400 கோடியோ அதில் எந்த கட்சியை சேர்ந்த யாராவது ஒருத்தரை நேம் பண்ணி யாரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. பிடிபட்டது நிறையா பணம் பிடிபட்டிருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாடறிந்த ஒரு முகம், அரசியல் முகம், ஒரு கட்சியை சார்ந்தவருக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு யாரும் வாக்குமூலம் கொடுக்கல. கைதாகி விடுதலையானவங்க அந்த வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எஸ் டு சர்டன் எக்ஸ்டென்ட் அவர் சொல்கிறது உண்மை. இதில் ஏன் இந்த கவனம் அரசு செலுத்துதுன்னா, ஆமாம், ஆப்வியஸ்லி செலுத்தும். நீங்கள் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சிங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிரான எவ்வளோ விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க. நீங்கள் இன்றைக்கி லட்டு மாதிரி மாட்டிருக்கீங்க. நீங்கள் அதனால் உங்களை தமிழ்நாடு போலீஸ் ஆக்ஷன் எடுக்க தான் செய்யும். அதில் அரசியல் இருக்கான அரசியல் இருக்குது, அதில் மாற்று கருத்து இடமே கிடையாது. அரசியல் தான் இருக்குது. எல்லாருமே அரசியல் தான் பண்ணுறான். அது ஸ்டாலின் சொன்னார்ல, அரசியல் செய்யாமல் அவையெல்லாம் செய்வோம்.
மூணாவது முக்கியமான விஷயம், நீங்கள் நல்லா கவனிங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உண்மைதான், மறுக்கல யாரும், பாலிடிக்ஸ் தான் இது. மற்றவனெல்லாம் நோண்டாமல் உங்களை ஏன் நோண்டுறான்னா அது அரசியல் தான். மூணாவது முக்கியமான விஷயம், எங்கன்னா ஒரு விவசாயி ஒரு 50,000 ரூபாய் வனவிலங்குகளை விற்று சம்பாதிச்சான், அது ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு இருந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள வர இடி 4 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட பிடிச்சிருக்கான். ஏற்கனவே ஒரு predicate offence state police file பண்ணிடுச்சு. இடி உள்ளே வந்திருக்கணுமா வந்திருக்கக்கூடாதா?
ஆப்வியஸாக வந்திருக்கணும்,
ஆப்வியஸ்லாக இடி உள்ளே வந்திருக்கணும். இன்றைக்கி நாடு பூரா எதிர்கட்சியை சார்ந்தவங்க கோழி திருடி ஒரு 5 ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்கன்னா, 500 ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்கன்னா, அதில் உள்ள வர இடி கிட்டத்தட்ட 4 கோடி வந்து கேஷ் பிடிபட்டிருக்குது. ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்துருச்சு, உள்ளே வந்திருக்கணுமா வேணாமா?
வரல.
அப்போ இதை பற்றி பேச நயினார் நாகேந்திரனுக்கு எந்த தார்மீக தகுதி இருக்கிறது?
இது பிஎம்எல்ல வராதுன்னு இடி வேற கோர்ட்டில் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
அவன் எப்படி அவ்வளோ சீக்கிரம் பாஞ்சு பாஞ்சு புலிங்க பிஎம்எல்ஏல வராதுன்னு கொடுக்குது? ஊரில் இருக்கவன் தாலியெல்லாம் அறுத்து 50 ரூபா 100 ரூபாய் எங்கன்னா ஒருத்தன் திருடிட்டான், பிக் பாக்கெட் அடிச்சிட்டான்னா அங்கே போய் உக்காடுறீங்கல்ல பிஎம்எல்ஏ எடுத்துன்னு போயிட்டு, எதிர்கட்சியாக இருந்தானா. ஏன் நீ இடி வரலன்னு கேஸ் போட்டப்ப இது பிஎம்எல்ஏ வராதுன்னு நீ உடனே எடுத்த அடுப்புல நீ எப்படா சொல்லுவ? இவ்வளோ சீக்கிரம் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்தது? இப்போ தானே விசாரணை நேசன் ஸ்டேஜில் இருக்குது இல்லையா? ஸ்டேட் போலீஸ் விசாரிக்குது, இன்கம் டேக்ஸ்க்கு போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே பிஎம்எல்ஏ வராதுன்னு நீ எப்படி சொல்லுவ? அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜில் வராது, ஃபியூச்சரில் வரலாம். We are keeping a close watch, we are not refusing to take the case, we have not decided yet, all options are open. If <coughs> there is a necessity we will definitely involve and PMLA will be invoked if there is a necessity. ஒரு வார்த்தை சொன்னால் தானே நியாயமானது. எடுத்தடுப்பில் எப்படி நீ சொல்கிற?
இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, இடி சொல்கிறபடி இது பிஎம்எல்ஏல வராது அப்படின்னா இது சட்டவிரோத பணம் இல்லை, நியாயமான பணம். நியாயமான பணம் அப்படின்னா அது நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம்.
இப்போ டேக்ஸை கட்டிட்டு அவன் போயிடலாம்.
பட் பணம் கொடுக்கறதுக்கு ஓட்டுக்கு கொடுக்க வச்சிருந்தாங்கன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மை.
யாரு தான் என் பணம் இல்லைன்றாரு,
அவர் மேனேஜர் தான் சார் மாட்டியிருக்காரு.
அவரோட இது என்னோட பணம் இல்லைன்றாரு. இது நீங்கள் வந்து நயினார் பணம்னு நீங்கள் சொல்ல முடியாது. நயினார் நாகேந்திரனோட பணம் தான் இந்த 4 கோடின்னு நீங்களும் நானும் சொல்ல முடியாது. ஏன்னா கோர்ட்டில் ப்ரூவ் ஆகலை. ஏன்னா பிடிப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்க, இது நயினாரோட பணம்ன்றாங்க, அவரோட ஸ்டாஃப்னு தங்களை கிளைம் பண்ணிக்கிறாங்க. நயினார் என்ன சொல்றாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாரு. நயினார் சொல்லும்போது நயினார் சொல்றதை மீறி நீங்கள் தீர்ப்பு எழுத முடியாது. அஃப்கோர்ஸ் விசாரணையில தான் இது தெரிய வரும். நான் கேட்கறது உங்களுக்கு என்னன்னா, எல்லா விஷயத்துலையும் பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிற புலிங்க அமலாக்கத்துறை 4 கோடி கேஷோட ஒருத்தன் மாட்டிருக்கான், அது நயினார் பணமா எவன் பணம்னு தெரியாது. It's a fit case for in ED தானே. இப்படி தானே இந்தியா பூரா நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவன் ஒரு பிஜேபின்றதுனால நீங்கள் க்ளீன் ஷீட் எடுத்தெடுப்புலேயே க்ளீன் ஷீட் கொடுத்துட்டீங்க.
ஆகவே இதில் தமிழ்நாடு போலீஸ் அதீத அக்கறை காட்டுதா, ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் காட்டுதா? எஸ். மற்ற வழக்குகளை காட்டாத இன்ட்ரெஸ்ட் தமிழ்நாடு போலீஸ் இதில் காட்டுகிறதா? எஸ். சிபிசிஐடிக்கு அனுப்புனது எதுக்கு? டைட்டன் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூவை.
அரசியல் வழக்கில் வந்து தமிழ்நாடு காவல்துறை அக்கறை காட்டுறது பிரச்சனை இல்லை சார். இன்னொரு பக்கம் ஓட்டு போடல, தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறோம் அப்படின்னு பரந்தூர் மேல்மால போராட்டம் பண்ணால் அதுக்கு வந்து கேஸ் போடுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ரொம்ப தவறான முன்னுதாரணங்க. இது வந்து இப்போ சாத்வீக முறையில் வந்து தேர்தல் புறக்கணிப்பை பற்றி பேசுகிறத வந்து நீ வந்து தண்டனைக்குரிய குற்றமாக எப்படி சொல்லுவ? அப்படி பார்த்தா நோட்டான்னு எதுக்கு நீ வச்சுருக்க? இந்த கேண்டிடேட் யாருமே எனக்கு பிடிக்கல, வேணாம், எனக்கு அடிப்படை வசதி செஞ்சு தரல, நாங்கள் தேர்தல் புறக்கணிக்கிறோம், எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி நீ உள்ளே வைப்பியா, கேஸ் போடுவியா? இதில் அரெஸ்ட் பண்ணல இல்லையா, கேஸை போட்டிருக்காங்க.
கேஸ் போட்டிருக்காங்க 10 பேர் மேலே.
இப்போ வேங்கை வயல் என்ன நடந்தது? 2 வருஷம் 1.5 வருஷம் ஆகுது. அந்த கொடூரமான சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவனை இன்ன வரைக்கும் உன்னால் கைது பண்ண முடியல. ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்த போலீஸ்ன்னு சொல்லிக்கிற நீங்கள் 1.5 வருஷம் ஆகியும் ஒரு குற்றவாளியை கூட உங்களால் கைது செய்ய முடியல. இது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். அந்த மக்கள் நிலையில் உங்களை யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் குடித நீரை குடிக்கும் போதும், மேலே குளிக்கும் போட்டு குளிக்கும் போதும், அந்த தண்ணீரை புழங்கும் போது அந்த மக்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதே bjp கவர்மெண்ட் நடந்ததுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பானுங்கல்ல. அவ்வளோ பெரிய கேஸ் ஆயுதே.
admk பேரில் நடந்தாலும்
admk பீரியடில் இதே வந்து எடப்பாடி பீரியடில் நடந்திருந்ததுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கும் இல்லை திமுக. நீங்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எப்படி நடத்துனீங்க? அந்த இந்த கேஸ் நடந்தது தூத்து, அது பெனி குக்ஸ் தூத்து பெனிக்ஸ் ஜெயராஜ் கேஸில் எவ்வளோ தூரம் நீங்கள் அதை ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க?
பெனிக்ஸ் ஜெயராஜ்
தப்பு சொல்லலை, நியாயமானது, எதிர்கட்சியோட வேலை, திறம்பட எதிர்கட்சியாக செயல்பட்டீங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் நிலைமை என்ன? எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சம்பவம் அது. எவ்வளோ அதாவது ரத்தம் கொதிக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா. வேங்கைவயல் சம்பவம். அந்த மக்கள் தேர்தல் புறக்கணிப்புன்னு சொன்னாங்க. கடைசி நிமிஷத்தில் அவங்கக்கிட்ட பேசி அதை வாபஸ் வாங்க வச்சிங்க. அந்த போடலையா?
இல்லை, ஓட்டு போடல. அங்கே இருக்க அதிகாரிகள் மட்டும் தான் போட்டு, அரசு அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு சட்ட விதிப்படி அவங்க வந்து புறக்கணிக்க முடியாதுனால அரசு அதிகாரிகள் தான் போட்டிருக்காங்க, மக்கள் யாரும் போடல.
அப்போ அந்த மக்கள் மேல் நடவடிக்கை எடுப்பியா?
இந்த இடத்துல தான் சார் ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து சுமார் 4-5 இடங்களில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கு. பரந்தூர் மேல்மா கிட்ட நடந்திருக்கு, வேங்கைவயல் நடந்திருக்கு, தூத்துக்குடி பக்கம் வந்து அந்த மீன் ஃபேக்ட்ரிக்காக நடந்திருக்கு, அப்புறம் ஏங்கனாபுரம், ஒரு 4-5 இடங்கள் நடந்திருக்கு. எங்கேயுமே இல்லாமல் பரந்தூரில் மட்டும் கேஸ் போட வேண்டிய ஒரு அவசியம் என்ன வந்துச்சு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா, இல்லை இன்னும் திமுகவுடைய மாவட்ட அமைச்சர்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டீங்க. பல இடங்களில் தேர்தல் புறக்கணிப்பு நடக்குது. எனக்கு தெரிஞ்ச தேர்தல் நான் வந்து 84லேருந்து பார்க்குறேன். தேர்தல் புறக்கணிப்புக்காக மக்கள் மீது வழக்கு போடுறதுன்றது ரொம்ப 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 அரிதினும் அரிதான நிகழ்வு. ஆல்மோஸ்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சு, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேயானால் இந்த 40 ஆண்டுகளை நான் பார்த்த 10 எலெக்ஷனில் தேர்தல் புறக்கணிப்புக்காக காவல்துறை வழக்கு பதிவு செய்வது என்பது கிடையவே கிடையாது.
ஏன் வந்து நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வந்து பரந்தூருக்கு ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, பரந்தூர் விஷயத்தில் ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன எதிர்ப்புகளை கூட இந்த அரசு வந்து நசுக்க தான் பார்க்குது, நசுக்கத்தான் செய்தது. எங்கேயுமே இல்லாத அளவுக்கு விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை வந்து அந்த இதில் போட்டாங்க, மேல்மாலை போட்டாங்க.
மேல்மா
அதே தான் நீங்கள் வந்து பரந்தூர்லேயும் பார்க்கணும். என்னென்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வேலைவாய்ப்பு உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, நியூ ஸ்கீம்ஸ் வரும்போது அதை போராட்டங்களை முளையிலேயே கிள்ளி எறியணும். அது இந்த அரசாங்கத்தோட கொள்கையை ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. பரந்தூர் விமான நிலையம் வந்து அந்த ப்ரெஸ்டிஜியஸாக இஷ்யூவை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அந்த ஏர்போர்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷனை. அதில் போராடக்கூடிய அந்த விவசாயிகளை வந்து கிட்டத்தட்ட எல்லா அப்போசிஷன் பார்ட்டிஸையும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா போராடக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கி திமுகவோட தொங்கு சதையாக நிலைய வித்வான்களாக மாறி நிற்கிறாங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு. பரந்தூர்லேயும் மேல்மாலையும் திமுக கூட்டணி கட்சிகளோட நிலை என்பது வெட்கக்கேடானது, வெட்கக்கேடானது, நியாயப்படுத்தவே முடியாது. இவர்கள் தங்களை போராளிகள் என்றும் உழைக்கும் மக்களுக்கான கட்சிகள் என்றும் சொல்வதற்கு எந்த தகுதியும் இவர்களுக்கு கிடையாது. பரந்தூர் அண்ட் மேல்மா, மேல்மால என்ன நடந்தது? போராடுற விவசாயி மேலே குண்டாசை போட்டாங்க. இது modi வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடின விவசாயிகள் மீது எடுத்த நடவடிக்கைக்கு ஒப்பான, அதற்கு சமமான அடக்குமுறை. கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி கூட பண்ணாத அடக்குமுறை இதில் நடந்தது. ஏன் நடந்ததுன்னு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, இத்தகைய போராட்டங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக கொண்டு வரக்கூடிய, தொழிற்சாலைகளை உருவாக்கக்கூடிய செயல் திட்டங்களுக்கு நிலத்தை ஆர்ஜிதப்படுத்தும் பொழுது எதிர்ப்பு வந்ததுன்னா அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனா தான் அடுத்தவன் போராட வரமாட்டான்னு போராட்டக்காரர்கள் மீது குண்டாஸ் போட்டாங்க. அதில் 6 பேர் அப்புறம் அவங்க மன்னிப்பு கடிதம் எழுதிக்கிட்டு வாபஸ் வாங்கினாங்க. அது எவ்வளவு கொடூரமான செயல்! மனிதர்களை இழிவுபடுத்தி ஜெயலலிதா கூட பண்ணாத கொடுங்கோன்மை இங்கே நடந்தது. அடுத்து அந்த போராடின அந்த அருள் மேலே வேறு இடத்துலேருந்து வந்து போராடினாருன்னு கேஸை போட்டாங்க. அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் பப்ளிக் ப்ரெஷரு, கோர்ட்டு வந்து தலையிட்டு ஒரு கடைசி நம்பிக்கையாக கோர்ட்டு இருந்தது அருள் விஷயத்தில், அவர் விடுதலையானார். அப்படியே பரந்தூருக்கு வந்தீங்கன்னா நல்ல கேள்வி கேட்டீங்க. பரந்தூர் விஷயத்தில் டே 1லேருந்து அந்த போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதில் இந்த அரசு ரொம்ப தீவிரம் காட்டுது. ஏன்னா அந்த போராட்டக்காரர்களை அப்படியே வளரவிட்டால், அவர்களுக்கு நாடு தழுவிய அளவில் விளம்பரம் கிடைத்தால் அந்த திட்டத்திற்கு ஏதோ ஆபத்து வந்து விடுமோ என்று இந்த அரசு அஞ்சுகிறது. ரெண்டாவது, அது அடுத்த 2 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க போகிற திமுக இன்னும் 2 இயர்ஸ் தான், அதுக்குள்ளே இவர்கள் கொண்டு வர திட்டமிட்டிருக்கக்கூடிய மற்ற முதலீடுகளை பாதித்துவிடும் என்று இவர்கள் அஞ்சுகிறார்கள். முளையிலேயே இதை கிள்ளி எறியவும், இது ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, this should be a டிட்டரண்ட்னுவாங்க. இது மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பரந்தூர் விஷயத்தில் இவ்வளவு தூரம் வந்து இவங்க கவனம் செலுத்துகிறாங்க. தேர்தலை புறக்கணிக்கிறதுன்றது ஒன்றும் குற்றமே கிடையாது.
தேர்தல் புறக்கணிப்புக்கு வழக்கு போட்டிருக்காங்கன்னா எம்சிசி அமலில் இருக்கும்போது அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கும்போது காவல்துறை இந்த வழக்குகளை செய்யுதுன்னா அப்போ தேர்தல்
ரொம்ப நல்ல கேள்வி இது. இது வந்து அது தேர்தல் இது அதுக்கு மற்ற கேஸ் நடந்தால், இப்போ ஒரு கொலை நடந்ததுன்னா அதுக்கு போய் எலெக்ஷன் கமிஷனை பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ தேர்தலை அவன் புறக்கணிக்கிறான்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதை கேஸ் போட முடியுமான்றதுலேயே லீகல் ஆம்பிகுட்டி இருக்குது. எனக்கு தெரியல லீகல் பொசிஷன். ஒரு பேர்ட்ஸ் வியூவில் பார்க்கும்போது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் அதிகாரம், எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் அதிகாரம். அப்படி இருக்கும்போது இவங்க அதை எப்படி போட்டாங்கன்றது அது ரெண்டாவது. எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ முக்கியம் கூட கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் கேட்டிங்கன்னா சத்யபிரகாஷ் சாகு என்ன சொல்ல போகிறாரு? ஆமாம், எங்கள் இதுதான். அங்கே எப்படி அந்த எலெக்ஷன் கமிஷன் modi க்கு ஜால்ராவோ, இந்த எலெக்ஷன் கமிஷன் இங்கே இருக்கவங்களுக்கு ஜால்ராவாயிட்டார். மொத்தமாக எலெக்ஷன் கமிஷன் ஒன்று தான். ஆனால் வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கட்டுப்பட்டவர் தான் சத்யபிரகாஷ் சாகு. தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்கோ சீஃப் செக்ரட்டரிக்கோ கட்டுப்பட்டவர் கிடையாது. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மாநில காவல்துறை மாநில அரசாங்கத்தோட ஒரு திட்டத்துக்கு எதிராக போராடுறான். அந்த பகுதியில் இருக்கவன் தேர்தலை புறக்கணிச்சான்னா அதுலேயும் 10 பேர் மேலே நீ கேஸ் போடுற, தேர்தலை புறக்கணிக்க தூண்டுனாங்க. அப்போ நோட்டா எதுக்கு வச்சிருக்க? எதுக்குடா நோட்டா வச்சுருக்கீங்க? இது என்ன ஒரு அராஜகமான அரசியல். அங்கே modi கவர்மெண்ட்டில் நடக்கிறதெல்லாம் இங்கே நடக்குது. பரந்தூர் போராடின விவசாயிகள் மீது அந்த 10 பேர் மேலே அந்த தேர்தல் புறக்கணிப்பு வழக்கெல்லாம் ரொம்ப தவறான முன்னுதாரணம். அராஜகமான பாதையில் தமிழக அரசியல் போகிறது. இது அங்கே வேளாண் சட்டங்களுக்கு எதிராக modi எப்படி அணுகுமுறையை கையாண்டாரோ அப்படி தான் இங்கே இந்த அரசு பரந்தூர் விமான நிலைய விஷயத்தில் நடக்குது. அந்த மேல்மா விஷயத்துலையும் அப்படி தான் நடந்தது. இப்போதைக்கு அந்த ஸ்கீம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பரந்தூர் விமான நிலையத்தில் எந்த லெட்டப்புமே இல்லை. அரசாங்கம் ஒரு இன்ச்சு கூட இறங்கி வர மறுக்குது, ஒரு இன்ச்சு கூட மறுக்குது. ஏதாவது முந்தியெல்லாம் இந்த மாதிரி நடந்தால் மற்ற எதிர்கட்சிகள் அங்கே போராடுவாங்க. போராட வேண்டிய கட்சிகள் பூரா போராட்டங்களுக்கு பெயர் போன கட்சிகள் இன்றைக்கு திமுக கூட்டணியில் வசதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய bjp கூட்டணி அவங்க தான் எல்லா பாவத்துக்கும் மொத்த குத்தகைதார். அவங்க எப்படி வாய் திறப்பாங்க? அண்ணா திமுக வாய் திறக்கலாம், அவங்களும் அமைதியாக இருக்காங்க. அதாவது போராடக்கூடிய மக்களின் குரலாக இருப்பது அரசியல் கட்சிகள் தான். அரசியல் கட்சிகள் எவ்வளவு தப்பு பண்ணாலும் நம்ம ஏன் கட்சி அரசியல் தான் சிறந்ததுன்னு சொல்கிறோன்னா, போராடக்கூடிய மக்கள், ஒரு நாட்டில் 1000 பிரச்சனை இருக்கும், life is full of problems and problems வாங்க. போராடக்கூடிய மக்களுக்கு ஒரு வடிகாலாக, அவருடைய வாயாக, அவருடைய முகமாக அரசியல் கட்சிகள் இருப்பது தான் ஜனநாயகத்தில் சேஃப்டி வால், ஷாக் அப்சர்வர். அந்த கட்சிகள் இன்றைக்கி முழுவதும் ஒதுங்கி இருக்காங்க. போராட்டத்திற்கு பெயர் போன மக்கள் நல அக்கறை கொண்ட கட்சிகள் அத்தனை பேரும் திமுக பாக்கெட்டில் இருக்காங்க. bjp சொல்லவே தேவையில்லை, அவங்க இதை எடுத்தாங்கன்னா இதையும் மத ரீதியாக தான் கொண்டு போவான். admk செயல்படாமல் இருக்குது.
ஸோ பிரதான கட்சிகள் கையில் எடுத்தால் தான் விடிவு காலம் கிடைக்கும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்களே வாய்மூடி மௌனியாக இருக்கும்போது நியாயம் எங்கே கிடைக்கும்?
இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போது அங்கே வந்து ஓட்டு போடலை, தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க, சரி தூண்டினாங்கன்னு ஒரு 10 பேர் மேலே கேஸ் போட்டாங்க. அதை கூட டு சர்டன் எக்ஸ்டென்ட் அக்செப்ட் பண்ணிக்கலாம்னா கூட ஓட்டு போட தடுத்ததுக்கு வந்து வழக்கு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையிலிருந்து தென்பகுதிக்கு போக வேண்டிய பலர் சொந்த ஊருக்கு போக முடியாமல் ஓட்டு போட முடியாமல் இருந்தாங்க. காரணம் போக்குவரத்து வசதிகள் செஞ்சு கொடுக்கல, விடிய காலையில் வரைக்கும் கிளம்பாக்கத்தை உட்காந்து ரிட்டர்ன் வந்தாங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. நான் ஒரு வாக்காளர், எனக்கு வாக்கு செலுத்துவதற்கான உரிமை இருக்குது, அது என்னுடைய கடமை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லும்போது அதுக்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் இருக்கிற நபர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருப்பாங்க? போடலை அதை தூண்டுனாங்க அப்படின்னு ஒரு நடவடிக்கைனா, போட துடிக்கிற எனக்கு என்ன மாதிரியான வாக்காளர்களுக்கு அந்த ஒரு உரிமை வழங்கப்படலை, ஆக்சசபிலிட்டி அங்கே கொடுக்கல அப்படிங்கும்போது அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குது?
ஒரு நடவடிக்கையும் இருக்காது. தனிநபர் திருடினான்னா சிறையில் போடுவாங்க. அரசாங்கம் திருடுச்சுன்னா என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? அந்த கட்சியை அடுத்த தேர்தலில் தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பலாம், அவ்வளோதான். தனிநபர் உங்கள் பேக்கெட்லேருந்து எடுத்தான்னா அவன் பிக் பாக்கெட்டு. அரசாங்கமே திருடுதுன்னா அந்த கதை தான் இது. டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டு ஓட்டு போடுறத இல்லையா? எவ்வளோ லட்சக்கணக்கான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றனங்க. கோயம்புத்தூர்லேயே நீக்கப்பட்டிருக்கு. அது annamalai சொல்கிறது அவருக்கு அரசியல் ரீதியாக அந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா அவருடைய நம்பகத்தன்மை என்பது அதல பாதாளத்திற்கு. அதனால் annamalai சொல்கிறத வச்சு அந்த பிரச்சனையை நான் அணுக விரும்பலை. ஆனால் அவர் சொல்கிறது உண்மை. ஆயிரக்கணக்கான வாக்குகள், அவர் சொல்கிற 1 லட்சம்லாம் கிடையாது, சில ஆயிரக்கணக்கான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதை அவங்க கண்ணுங்க அர்த்தமாக இருந்து பார்த்துருக்கணும். திமுக அப்படி தான் பார்ப்பான். அவன் ஆள் ஓட்டை admk அடிக்கிறான்னா அவன் முதலே கண்டுபிடிப்பான். மக்கள் டேமும் உட்காந்து லிஸ்ட்டில் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க போலிங் டே அன்றைக்கி தான் வந்து பார்ப்பாங்க. அதை என்ஷூர் பண்ண வேண்டியது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட வேலை. அங்கே கோட்டை விட்டார் annamalai. சரி, நஷ்டம் அவருக்கு மட்டும் இல்லைங்க, அவருக்கு கிடையாது, பப்ளிக்கு தானே உங்களுக்கு வந்து நஷ்டம். ஸோ இந்த விவகாரம் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பெயர்கள் விடுபட்டது பல தேர்தல்களில் நடந்தது தான். இந்த தேர்தல்லையும் அது நடந்திருக்கு.
போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் ஊருக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு ஆடான வச்சுக்கிறேன். இன்றைக்கி கூட ஏதோ ஒரு செய்தித்தாளில் படிக்க முடிஞ்சிச்சு, என்ட்ரி அப்ரூவ்டு ஆக்சஸ் டினைட் அப்படின்னு. வாக்காளருக்கு உரிமை இருக்குது, வாக்குப்பட்டியல் இருக்குது, ஆனால் அவங்க மாற்றுத்திறனாளிகள் அவங்களால வந்து போலிங் பூத்துக்கு போக முடியாத, ஆக்சஸ் இல்லாத ஒரு இடத்துல போலிங் பூத் வைக்கிறாங்க, அதனால் வாக்கு செலுத்த முடியல, மாற்றுத்திறனாளிகள் வாக்கு செலுத்துறதே வந்து எட்டாக்கனியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. தேர்தலை எப்படி அணுகுறாங்க தேர்தல் ஆணையம்?
இல்லை, இது தேர்தல் ஆணையத்தோட பெரிய குறை தான். பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துதுன்றதை நம்ம மறுக்கல. ஆனால் இந்த மாற்றுத்திறனாளிகள் விஷயத்தில் அவங்க பல முறை உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் எச்சரிக்கை கொடுத்துருக்குது, அறிவுறுத்தி இருக்கிறது.
டிசேபிள்டு ஃப்ரெண்ட்லி பூத்ஸ் வைங்கன்னு. அவங்க எவனா சில ஆயிரம் பேர் தான் இருக்க போகிறாங்க. அதில் இந்த கமிஷன் கோட்டை விட்டு இருக்கிறதுன்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க வாக்குகள் வந்து பெரிய வாக்குகளாக இவங்களுக்கு இல்லை. தேர் நம்பர்ஸ் எவ்வளோ இருக்கும், ஃபியூ தௌசண்ட். அதுவும் நாடு பூரா ஒவ்வொரு தொகுதியில், அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிரிஞ்சு கிடக்கும்போது ஒரு பூத்தில் வந்து ஹார்ட்லி உங்களுக்கு வந்து 3 பேர் 5 பேர் இருந்தால் அதிகம், உங்களுக்கு Less than 10 தான் ஒரு பூத்தில் இருக்கும்.
Less than 10.
அந்த ஓட்டை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. அரசியல்வாதி ஓட்டை பற்றி தானேங்க கவலைப்படுவான். எல்லா கட்சியும் அரசியல்வாதி ஓட்டை பற்றி தான் கவலைப்படுவான், வேறு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். தேர்தல்ன்றது என்ன பெரிய, அதுக்கு ஒன்றும் மரியாதையோ வெங்காயமோ கிடையாது. ஜவஹர்லால் நேரு 100 வருஷத்துக்கு முன்னால் எழுதுறாரு, ஒரு அமெரிக்க அரசியல் விஞ்ஞானியை கோட் பண்ணி, அப்போ நல்ல பேர், அவர் பேர் மறந்துடுச்சு, அவரை கோட் பண்ணி ஜவஹர்லால் நேரு எழுதுவார் அவரோட சுயசரிதையில், தேர்தல்கள் என்பது என்ன? அப்போ இந்தியாவில் எலெக்ஷன் நடக்குது, என்ன அந்த ப்ரொவின்ஷியல் எலெக்ஷன்ஸ் நடக்கும் வெள்ளக்காரங்காலத்தில், மாகாண தேர்தல்கள், இங்கெல்லாம் நீதி கட்சியெலாம் ஜெயிச்சது இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக நேரு எழுதுவார் அந்த அமெரிக்க தத்துவ விஞ்ஞானியை அரசியல் விஞ்ஞானியை கோட் பண்ணி, தேர்தல்கள் என்பது என்ன? தேர்தல்கள் என்பது பணக்காரர்களிடமிருந்து ஏழைகளை காப்பாற்றுவதாக சொல்லி ஏழைகளிடமிருந்து வாக்குகளையும், ஏழைகளிடமிருந்து பணக்காரர்களை காப்பாற்றுவதாக சொல்லி பணக்காரர்களிடமிருந்து பணத்தையும் பிடுங்குவது தான் தேர்தல். இன்றைக்கும் உண்மை, இன்றைக்கும் அதுதான் உண்மை. என்ன ஒன்று, இப்போ bjp ஃபேக்டர் modi ஃபேக்டர் வந்ததால் இந்த தேர்தலுக்கான முக்கியத்துவம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவர்களுக்கு, நம்மை போன்றவர்களுக்கு, மத சார்பற்ற சக்திகளுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. எவ்வளவு குறைகள் இருந்தாலும் யாருக்கு வாக்களித்தால் bjp தோற்கடிக்கப்படுமோ அவர்களுக்கு நாம் வாக்களிக்கிறோம். இங்கே இருப்பவர்களை விரும்பி நாம் வாக்களிக்கவில்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே சட்டமன்றத்தில் வேற பேராமீட்டர்ஸ் விளையாடும்,
இல்லை, நம்ம விரும்பி வாக்களிக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது சம்மந்தப்பட்டவங்களுக்கும்
அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். modi க்கு யாருக்கு வாக்களித்தால் modi தோற்கடிக்கப்படுவார் என்பது சராசரி தமிழனுக்கு, தமிழ்நாட்டு குடிமகனுக்கு தெரியும், நமக்கும் தெரியும். நமக்கு தெரியும், சராசரி தமிழ் மகனுக்கும் குடிமகனுக்கு தெரியும் என்பது திமுகவுக்கும் தெரியும். இதுதான் உண்மை. நீங்கள் வேங்கைவயல் இன்சிடென்ட்டுக்கு இன்ன வரைக்கும் உங்களால் ஒருத்தரை கூட அரெஸ்ட் பண்ண முடியலன்றதெல்லாம் எவ்வளோ வெக்கக்கேடு. அதே மாதிரி அந்த மேல் பாதியில் வந்து தலித்ஸை கோயிலுக்குள்ளே கொண்டு போக முடியாமல் கோயிலை இழுத்து முன்னாங்க. அப்புறம் கோயிலை திறந்து அர்ச்சகர் மட்டும் அர்ச்சனை பண்ணலாம். இன்ன வரைக்கும் தலித் மக்களை உன்னால் கோயிலுக்குள்ளே கூட்டு போக முடியல. எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். இந்த அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்கிறதுக்கு எந்த தகுதியாவது இருக்கா?
வேங்கை வயல்ல அந்த பிரச்சனைக்கு வந்து ரெமடிங்கிற பேர்ல கோயிலுக்கு கூட்டு போறேன்னு ஸ்டண்ட் அடிச்சாங்க.
ஸ்டண்டு. அங்கே பிரச்சனை கோயிலுக்கு போகிறது கிடையாது.
இங்க
எவ்வளவு இந்த ஆட்சியாளர்கள் வந்து மக்களை முட்டாள்களாக்குறார்கள் என்பதற்கு அந்த கலெக்டர் செஞ்ச வேலை காரணம். பிரச்சனை குடிநீரில் மலத்தை கலந்துட்டான், அதுக்கு நியாயம் காண்பதற்கு, ஜஸ்டிஸ் கொடுப்பதற்கு உன்னால் முடியல. You failed. It is a shameless act on the part of the administration. நீ தோத்துட்ட. உன்னோட தோல்வியை மறைக்கிறதுக்கு பிரச்சனையை திசை திருப்புற, கோயிலுக்குள்ளே கூட்டு போகிறேன். பிரச்சனை கோயிலுக்குள்ளே போகிறதா?
சரி, அங்கே எவன் அந்த கேடுகட்ட காரியத்தை பண்ணானோ அவனை உன்னால் அரெஸ்ட் பண்ண முடியல, இன்ன வரைக்கும் முடியல. இந்த பக்கம் மேல் பாதியில் தலித்துகளையும் அந்த வன்னியரையும் உள்ளுக்குள்ளே ஒன்றா நான் கூட்டு போவேன்னு கலெக்டரும் எஸ்பியும் ஒரு வெள்ளிக்கிழமை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, திங்கக்கிழமை கூட்டு போவேன்னு. திங்கக்கிழமை வந்து பார்த்தா யாருக்கும் கோயில் மொத்தமாக பூட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கேயுமே நடக்காத அவலங்க இது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் தலித்துகளுக்கு என்ட்ரி மறுக்கப்பட்டால் கலெக்டரும் எஸ்பியும் முன்னின்று அனைத்து சமுதாயத்தினரும் உள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அதுதான் ஜஸ்டிஸ். இவங்களும் அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை கோயிலை இழுத்து பூட்டிட்டு போயிட்டான். கேட்டால் இதுதான் சமூக நீதினு திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள் உட்காந்து பேசின்னு இருக்கானுங்க. இது சமூக நீதியா? ஏன்டா இப்போ நீங்கள் பெருமையாக பேசிக்கிறீங்களே, வைக்கம் ஆலய நுழைவு போராட்டம், அங்கே என்ன பிரச்சனை? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இடம் இல்லைன்றது தானே பிரச்சனை.
தெருவுக்குள்ளே போக விடலை.
பிரச்சனை தான் அந்த தெரு வழியாக போக முடியல, கோயிலுக்குள்ளே போகலன்றது தானே பிரச்சனை. இப்போ என்ன முட்டு கொடுக்குறானுங்க? யாருக்குமே கோயிலுக்குள்ளே போகாமல் ஆதிக்க சாதிகளையும் தடுத்தது தான் சமூக நீதியா? வெக்கங்கட்ட பேச்சு இல்லை இது. இதையும் டிவியில் உட்காந்து பேசிட்டு நடந்து போகிறானுங்க, கூசாமல் நடமாடிட்டு இருக்கானுங்க. இது bjp கூட செய்யாத கேவலமான காரியத்தை இங்கே இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்ன வரைக்கும் மேல் பாதி உள்ள போக முடியலங்க. இந்த modi எதிர்ப்பு bjp எதிர்ப்பில் இங்கே நடக்கக்கூடிய பல அவலங்கள் வந்து கார்பெட்டு கீழே மூடப்படுது, கீழே பாய்க்கு கீழே மூடப்படுது, ஜம்காலத்துக்கு கீழே மூடப்படுது. என்ன கொடுமைன்னா, மக்களுக்காகவே போராடக்கூடிய கட்சிகள் இன்றைக்கி திமுகவோட பாக்கெட்டில் உட்காந்துருக்காங்க. அதுதான் கொடுமை. bjpக்கு நம்பகத்தன்மை கிடையாது, அவன் அரசியல் வேறு. அண்ணா திமுக செதறுண்டு கிடக்குது. இது தமிழ்நாட்டில் நல்ல எதிர்கட்சி இல்லாதது, எழுதி வச்சுக்கோங்க. வைப்ரண்ட் அப்போசிஷன், தமிழ்நாட்டில் நல்லதோர் எதிர்கட்சி இல்லாதது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. modi எதிர்ப்புன்ற ஒற்றை இலக்கத்தை வச்சு இங்கே நடக்கக்கூடிய பஞ்சமாக பாதகங்களை, இங்கே நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்க ஆள் இல்லாமல் போயிட்டுருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. இது ரொம்ப ஆபத்து இது தமிழ்நாட்டுக்கு. இதை பேசுறதுக்கு தான் ஆள் இல்லை. மீடியா அங்கே எப்படி கோடி மீடியாவும் இங்கே திமுக காலடியில் ஸ்டாலின் காலடியில் மீடியா விழுந்து கிடக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்க கண்ட்ரோலில், டெல்லியில் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, இங்கே தமிழ்நாட்டில் இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அவ்வளோதான். என்ன வித்தியாசம்?
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி.